ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பேச்சு வழக்கில் நிறைய வார்த்தைகள், நிறைய பழமொழிகள் இப்படி நிறைய பேசுகிறோம். அதுக்கான அர்த்தம் என்னன்னே தெரியாதுங்க. மேக்ஸிமம் தெரிஞ்சவங்களுக்காக இதை நான் சொல்லலை, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக தாங்க இதை நான் சொல்கிறேன். அதில் ஒன்று தான் இந்த முழு பூசணிக்காயை சோற்றுல மறைச்ச கதை அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னென்னா, முழு பூசணிக்காயை கொண்டு வந்து சோத்துக்குள்ளே வச்சு மறைக்கிறது கிடையாது. அதுக்கான முழு அர்த்தம் வேறங்க. முன்னொரு காலத்தில் ஒரு பெரிய ஜமீன்தார், ரொம்ப வசதியான ஜமீன்தார்னாலே ஒரு பெரிய பணக்காரர் தானே, அவர் வாழ்ந்துட்டு இருந்தாருங்க. அவர் வீட்டுக்கு கொஞ்சம் தூரத்தில், அவர் நின்று பார்த்தா தெரியக்கூடிய தூரத்தில் ஒரு குடிசை வீடு, ஒரு ஏழை வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். அந்த வீட்டில் ஒரு பூசணி கொடை வளர்ந்துருந்தது. அந்த கொடியில் ஒரு பெரிய பூசணிக்காய் இருந்துச்சு. அதை இவர் பார்த்துக்கிட்டே இருந்தார். இவருக்கு பூசணிக்காய்னா ரொம்ப பிடிக்கும். இவர் ஒன்று என்ன செஞ்சுருக்கணும், அவர்கிட்ட கேட்டு வாங்கியிருக்கணும், இல்லைன்னா காசு கொடுத்து வாங்கியிருக்கணும். அவர் ரெண்டுமே செய்யலை. யாருக்குமே தெரியாது அப்படின்னு நினச்சிட்டு ஒரு நாள் அதை பறிச்சுட்டு வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டார். இதை அவர் பார்த்துட்டாரு. இது எப்படியோ அந்த ஊர் ஃபுல்லாக இந்த விஷயம் பரவிடுச்சிங்க. உடனே எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, அந்த பூசணிக்காய் திருடின வீடு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதோ ஒரு அடையாளம் சொன்னால் கூட அந்த பூசணிக்காய் திருடி சாப்பிட்டாங்க பாருங்கள், அவங்க வீட்டுக்கு பக்கத்து வீடு, அந்த தெருவுக்கு பக்கத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லி இதுவே வந்துடுச்சு. இது வந்து அவரோட மட்டும் இல்லை, ஒரு முதல் தலைமுறை, அடுத்த தலைமுறை, இப்படி மூணாவது தலைமுறை வரைக்கும் அந்த பூசணிக்காய் திருடி தின்னவர் திருடி தின்னவருங்கிற பேரே வந்தது. அந்த ஜமீன்தாருங்கிற பேரே மறைஞ்சு போயிட்டுங்க. அப்போ அவரோட பேரன் மூணாவது தலைமுறை, அவர் வெளிநாட்டில் போய் படிச்சுட்டு நல்லா வசதியாக பெருசாக இருக்கார். இருந்தாலுமே அவருக்கு என்னென்னா, இந்த பூசணிக்காய் திருடி தின்ன வீடு அப்படின்னு சொல்கிற அடையாளம் பிடிக்கல. அப்போ இதுக்கு என்ன தான் வழி அப்படின்னு சொல்லிட்டு இவர் யோசிச்சுட்டு ஒரு நாள் போய்கிட்டு இருந்தார். அங்கே ஒரு துறவியை பார்த்தார். அவர்கிட்ட போய் கேட்குறாரு, இதை மாதிரி ஒரு சாமியார், இதை மாதிரி எங்கள் வீட்டை சொல்கிறாங்க, இது மறையவே மறையாதான். அது அவர் யாருன்னே எனக்கு தெரியாது, எங்கள் தாத்தா இல்லை கொள்ளு தாத்தா இப்படி அவர் செஞ்சுட்டு போயிட்டார், ஆனால் அதுக்கான பலன் இன்னைய வரைக்கும் நாங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்குள்ள அவர் சொன்னாராம். சரி, இது இப்போ மறையணுன்னா நீ என்ன செய்கிற, ஒரு டெய்லி உன் வீட்டில் ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு போடு, இல்லை ஊரையே கூப்பிட்டு வேணாலும் போடு, இது வந்து உனக்கு மாறும், இதுதான் அதுக்கான பிராயச்சித்தம் அப்படின்னாராம். சரின்னு சொல்லிட்டு இவரும் வீட்டுக்கு வந்து டெய்லி சாப்பாடு அந்த ஊரில் இருக்க மக்கள் அத்தனை பேருக்குமே சாப்பாடு போட ஆரம்பிச்சாராங்க. எல்லாருமே வந்து வயிறார மனசார வாழ்த்திட்டு வயிறார சாப்பிட்டுட்டு போனாங்களாம். இப்போ என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அந்த பூசணிக்காய் திருடி தின்னாங்க அப் வீடுன்னு அடையாளம் சொன்னாங்க பாருங்கள், அப்படி இல்லை, இப்போ அந்த பேர் மறைஞ்சி அந்த சாப்பாடு போடுறாங்க பாருங்கள், அந்த வீடு. எல்லாருமே இப்போ அந்த பூசணிக்காய் திருடினவங்க வீடுன்னு சொல்லலை, அந்த சாப்பாடு போடுறவங்க வீடு, சாப்பாடு போடுறவங்க வீடுன்னு. இப்போ அந்த பூசணிக்காய் திருடினத்தை எல்லாருமே மறந்துட்டாங்கங்க. இதுதான் அதுக்கான ஒரு அர்த்தம். முழு பூசணிக்காயை சோற்றுல மறைச்ச கதைங்கிறதுக்கான அர்த்தம் இதுதான். அவர் சோறு போட்டு அந்த திருடின பூசணிக்காவை திருடின வார்த்தை, அந்த அடைமொழியை அவர் மறைச்சிட்டார். டெய்லி ஐம்பது பேருக்கு அன்னதானம் பண்ணார். எல்லாருமே அதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சாப்பாடு டெய்லி சாப்பாடு போடுவாங்கள்ல, அவங்க வீட்டுக்கு பக்கத்து வீடு, அவங்க வீட்டுக்கு அடுத்த தெருவு. அப்போ பூசணிக்காய் திருடுனது அப்படிங்கிறது மறைஞ்சிருச்சு. இதுதான் அதுக்கான முழு அர்த்தம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு எனக்கு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.